ஹாய் ஆல், இன்றைக்கி சிம்பிளான கோஸ் பொரியல் பிகினர்ஸ்க்காக எப்படி செய்யணும்னு சொல்ல போகிறேன். இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் முதல்ல கோஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து சைஸில் கட் பண்ணி வச்சுட்டேன். இதை தண்ணியிலையும் கழுவி வச்சுட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு இந்த கோஸ் வந்து கழுவுன கோஸை அதில் போட்டுட்டு அதை மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக விட்டுருங்க. இது ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா இந்த கோஸை வந்து வடிகட்டி தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இந்த மாதிரியே செஞ்சு கொடுங்க, கோஸு சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ அதே கடை அதே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலாம் போட்டு நல்லா தாளித்து வதக்கிடுங்க. இப்போ நீங்கள் வடிகட்டி வச்சுருக்க கோஸை வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இப்போ நீங்கள் துவரம் பருப்பு அரை அவியலாக அவிச்சது, அப்படி இல்லைன்னா கடலை பருப்பு வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுருங்க. அதை அப்படியே வந்து வடிகட்டி இந்த கோஸோடு சேர்த்து இதுக்கு தேவையான அளவு நம்ம தேங்காய் திருவலையும் போட்டு கிளறி இறக்கிற வேண்டியதான். இது ரொம்ப சிம்பிள், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.